ஒரு படம் பிடிச்சிருந்தா பார்க்கலாம், பேசலாம், கொண்டாடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா இந்த படத்தை பாருங்கன்னு கட்சியினருக்கு உத்தரவு போடுற அளவுக்கு அண்ணன் வந்து இந்த படத்தின் மேல மதிப்பு வச்சிருக்காரு. இப்போ அந்த அந்த நிகழ்ச்சி என்னால் எந்த வார்த்தாலையும் சொல்லவே முடியாது. அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அண்ணன்ட்ட இருந்து அழைப்பு வந்துட்டு இருக்கும். எப்படி போயிட்டு இருக்கு, எத்தனை தேட்டர் போட்டிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற விசாரணை வந்துகிட்டே இருக்கும். அதை தாண்டி அண்ணன் பேசுறப்ப மற்ற அழைப்புகள் வரும். என்னன்னா மற்ற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொரு திசையிலேருந்து எனக்கு அடிப்பாங்க. அண்ணன் சொல்லிட்டாரு, இந்த திரையரங்களை பார்த்துட்டு இருக்கோம், இந்த திரையரங்களை பார்த்துட்டு இருக்கோம் சொல்லிட்டு புகைப்படம் எடுத்து அதை அனுப்பிச்சு அந்த படம் பற்றிய மதிப்பீடுகள் சமூக வலைத்தளங்கள்ல கடல் அளவுக்கு பரவனதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மட்டும்தான். நந்தனுக்கு நன்றி பாராட்டு விழா அண்ணன் இன்னைக்கு எடுத்திருக்காரு. நியாயமா சொல்ல போனா, உளப்பூர்வமா சொல்ல போனா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுறப்ப அதை கழுவி கழுவி ஊத்துறதுக்கு கோடி பேர் இருக்காங்க. அதுல அது குறை இது குறைன்னு சுட்டி காட்டுறதுக்கு எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்றதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா ஒரு படம், தரமான படம் வெளியாகிறப்பெல்லாம் அறிக்கை வெளியிட்டு பாராட்ட ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கார். nandhan படத்துக்கு நீங்க எடுக்கிற பாராட்டை நாங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம்னு. ஆனா அதே நேரம் மொத்த தமிழ் திரையுலகுக்கு நான் வைக்கிற கோரிக்கை, நாம எல்லாம் சேர்ந்து அண்ணனுக்கு பாராட்டு விழா எடுக்கணும். குரூர விமர்சனங்களால் தமிழ் திரை சினிமாக்கள் குத்தி கிழிக்கப்படுற இந்த காலகட்டத்தில் தரமான தமிழ் படங்களை கொஞ்ச நெஞ்ச குறை இருந்தா கூட மன்னிச்சு ஏற்று அது வெகுவாரியான மக்களுக்கு போய் சேர்றதுக்கான ஆக்க சக்தியா ஊக்க சக்தியா இருக்கிற அண்ணனுக்கு மிக விரைவில் தமிழ் திரையுலகம் ஒரு மனப்பூர்வ பாராட்டு விழா எடுக்கணுங்கிற கோரிக்கையா வச்சுக்கிறேன். ஒருத்தரை கை தூக்கி விட, தட்டி கொடுக்க, நல்ல முயற்சிக்கு உறுதுணையா நிக்க அவரை விட்டா இங்க வேற ஆள் இல்லை. அதான் உண்மை. ஒரு தயாரிப்பாளரா வெற்றி விழா நடத்துறதுக்கோ நன்றி பகர்கிற விழா நடத்துறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை. அதனால அண்ணனோட மேடையவே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ற விழாவா மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து அண்ணன்ட்ட வந்து சில நல்ல படங்கள் வர்றப்பெல்லாம் அண்ணன்கிட்ட பேசுவேன். அண்ணன், இந்த முன்கூட்டியே நீங்கள் இந்த படத்தை பார்த்து கருத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணனை அழைச்சது வந்து கொட்டுக்காளி படத்துக்கு தான் நான் அழைச்சேன். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னா. அப்புறம் வாழை படம் பார்த்துட்டும் அண்ணனை அழைச்சேன். நீ அந்த படம்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல ஓம் படத்தை காட்டுறான்னாரு அண்ணன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு படம் பண்ணி ரிலீஸுக்கு போராடிட்டு இருக்கேங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு.
சரி, அண்ணனுக்கு நான் வந்து முன்திரையிடல் செஞ்சேன். அன்னைக்கு தான் ராஜமுருகன் அண்ணன் வந்திருந்தாங்க. நியாயமா நம்ம வந்து ஒரு படம் பண்றோம், ஒரு படைப்பை கொடுக்குறோம் அப்படின்னா கூட சில பேர்கிட்ட தான் அந்த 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 பரீட்சைக்கான மார்க்கை எதிர்பார்ப்போம். அந்த மதிப்பெண்ணை நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம். அண்ணன் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற பதட்டத்துல அவர் முகத்தை பார்த்துட்டே இருந்தேன். எந்த இடத்துல அவர் சிரிப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல சிரிச்சார். எந்த இடத்துல அழுவார் நினைச்சனோ அந்த இடத்துல கதறி அழுதார். எந்த இடத்துல அவர் வந்து அந்த அந்த நக்கலையும் நையாண்டியும் புரிஞ்சு என்னை பாப்பா நினைச்சனோ அந்த இடத்துல என்னை திரும்பி பார்த்தார். படத்தோட இறுதி காட்சியில அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேசுற காட்சியை பார்த்து அண்ணனும் அண்ணியும் கண்ணு கலங்கினது இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு பெரிய அங்கீகாரம். அதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம். உன்னோட முதல் படைப்பு இதான்டா அப்படின்னாரு nandhan. பார்த்துட்டு உன்னோட முதல் படைப்பு இதான் அப்படின்னாரு. கட்டி பிடிச்சிட்டாரு. நியாயமா ஒரு படம் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பாராட்டிட்டு கிளம்பியிருக்கலாம். உண்மையா சொல்ல போனா அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வேலைகள். ஆனா எங்களையே சுத்தி சுத்தி நிக்கிறார். அவருக்கு போகவே மனசு இல்லை, அந்த இடத்தை விட்டு போறதுக்கே மனசு இல்லை. அந்த அந்த காட்சி அப்படிரா, அந்த காட்சி இப்படிரா, இதை எப்படா பண்ண, அதை எப்படா பண்ண. அதாவது நம்ம சில கேள்விகள் தான் நம்முடைய மொத்த கஷ்டங்களையும் வந்து சரியாக்கும். அந்த விசாரிப்புகள் தான் நம்முடைய மொத்த பாரத்தையும் இறக்கி வைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு. அண்ணனும் அண்ணியும் படம் பார்த்தப்போ, நம்மளுடைய தம்பிகள் படம் பார்த்தப்போ அந்த ஆத்மார்த்தமான நிறைவை நாங்கள் அன்னைக்கு தான் உணர்ந்தோம். நானும் சசிகுமார் சாரும். சசிகுமார் சாருக்கெல்லாம் வந்து ஒரு படைப்பை பண்ணியிருக்கிறோம், முடிஞ்ச மட்டும் நேர்த்தியா பண்ணியிருக்கோம், உண்மைக்கு நெருக்கமா இல்லை உண்மையாவே பண்ணியிருக்கோம். இது எத்தனை பேரால கவனிக்கப்படுது, பார்க்கப்படுது, பேசப்படும் அப்படிங்கிற அவர் வந்து மரணத்துக்கு நிகரான போராட்டத்தில் இருந்தார். ஏன்னா அவருடைய அதீத உழைப்பு அந்த படத்துல போட்டிருக்காரு. மொத்த உழைப்பையும் அதுல இறக்கி வச்சிருக்கிறாரு. அதுக்கான பரிசா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பதட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு. seeman அண்ணன் பாராட்டின அன்னைக்கு தான் அவர் நிம்மதியா தூங்கியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு போனதோடு மட்டும் இல்லாம அண்ணன் வந்து படத்தை பத்தி அறிக்கை வெளியிடுறாரு. தெரிஞ்ச தம்பிகளுக்கெல்லாம் அலைபேசியில் அடிக்கிறாரு, அந்த படத்தை பாருங்க, பேசுங்க, அந்த படம் ரொம்ப முக்கியமான படம் அப்படிங்கிறாரு. தனி அறிக்கை, அதுக்கப்புறம் தனி அறிக்கை வெளியிடுறாரு. இவ்வளவு விஷயங்களை அண்ணன் ஏன் செய்யணும் எனக்கே குழப்பமாவது. ஒரு நாள் வந்து 11:30 மணி படம் வெளியீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் நினைக்கிறேன், 11:30 மணி நான் எந்திரிக்கிறேன் நைட்டு. அப்போ அண்ணனுடைய தவறிய அழைப்பு ஒன்று இருக்கு. ஒரு 10:15 என்னை அழைச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணனை திரும்பி கூப்பிடலாமா, தூங்கியிருப்பாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அடிச்சா ரெண்டாவது ரிங்லேயே எடுக்கிறாரு. இல்லைண்ணா நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு நினச்சேன், நீ நிம்மதியாக தூங்கணும்னா நான் எப்படா தூங்க முடியும் அப்படின்னாரு. ஒரு அம்பேத்கருடைய வார்த்தைகளை சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு சொல்றாரு அவரு, இல்ல ஒரு படத்தை பண்ணிட்டோம் படுது அப்படின்னு சொல்லி தூங்கிட முடியாது, இந்த படைப்பை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க என்னென்னலாம் செய்யணும்னு நீ போராடணும்டா. முதல்ல அந்த படத்தை சம்பந்தப்பட்ட பட்டியலின பஞ்சாயத்து தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைச்சு போட்டு காட்டு. இந்த படம் யாருக்காக எடுத்தியோ முதல்ல அவங்கள்ட்ட காட்டு, அவங்கள பேசவை. நம்ம எல்லாம் பார்த்தவங்க தான், அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள்ட்ட பேசவைன்னு சொல்லி அந்த காணொலி, அதாவது அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பார்த்த காணொலி இன்னைக்கு இவ்வளவு பேர் மனசு அந்த படத்தை தாண்டி அந்த காணொலி உலுக்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் அண்ணன் சீமான் தான். ஒரு புத்தகமா மட்டும் முடங்கி போயிருக்க வேண்டிய nandhan கதை இன்னைக்கு திரையில தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சசிகுமார் சார் மட்டும்தான். நான் கூட சொன்னேன், சார் அது இந்த கழிவறை மட்டும் நம்ம செட் போட்டுக்கலாமே சார் அப்படின்னப்போ, இல்லை இல்லை இந்த மாதிரி தானே யாரோ ஒருத்தருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப எனக்கும் அதே மாதிரி நடக்கட்டும். இந்த அளவுக்கெல்லாம் சார் இப்படிலாம் அர்ப்பணிப்பா இருந்தாலும் அது திரையில தெரிய போறது கிடையாது சார் அப்படிங்கிறேன். இல்ல இல்ல அந்த வழியை நான் உணரணும், அவ்வளவுதான், அதே மாதிரி காட்சிப்படுத்த நான் அதே மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னாரு. என்னதான் நீங்க பெருந்தன்மையா முன் வந்திருந்தாலும் கூட சார், நான் உங்களை போட்டு அவ்வளவு சித்திரவதைப்படுத்தியிருக்க கூடாது, நான் வந்து உங்களை வருத்தி இருக்க கூடாது. அதுக்கு இந்த பொது மேடையில உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் சரியா இருக்கும், பொருத்தமா இருக்கும். தயவு பண்ணி என்னை மன்னிச்சுக்கோங்க சார். nandhan படைப்பை இவ்வளவு மக்கள் பார்க்க, இவ்வளவு மக்கள் விவாதிக்க முழு முதல் காரணமாக இருந்த அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சரவணன். சரியானது வென்றே தீரும், தீர.